நன்னூலினுடைய சிறப்பு பாயிரம். மலர்தலை உலகின் மல்கு இருள் அகல இலகு ஒளி பரப்பி யாவையும் விளக்கும் பரிதியின் ஒருதானாகி முதல் ஈறு ஒப்பு அளவு ஆசை முனிவு இகந்து உயர்ந்த அற்புத மூர்த்தி தன் அலர்தரு தன்மையின் மன இருள் இரிய மாண்பொருள் முழுவதும் முனிவு அற அருளிய மூவரு மொழியிலும் குணகடல் குமரி குடகம் வேங்கடம் எனும் நான்கு எல்லையுள் இருந்தமிழ்க்கடலுள் அரும்பொருள் ஐந்தையும் யாவரும் உணர தொகை வகை விரியில் தருக எனத் துன்னார். இகலற நூறி இருநில முழுவதும் தனது எனக் கோலி தன்மத வாரணம் திசைதொறும் நிறுவிய திரள் உறு தொல்சீர் கருங்கழல் வெண்குடை கார்நிகர் வன்கை திருந்திய செங்கோல் சீயகங்கன் அருங்கலை வினோதன் அமராபரணன் மொழிந்தனனாக முன்னோர் நூலின் வழியே நன்னூல் பெயரில் வகுத்தனன் பொன்மதிள் சனகை சன்மதி முனியருள் பன்னரும் சிறப்பின் பவணந்தி என்னும் நாமத்து இருந்தவத்தோனே. இந்த சிறப்பு பாயிரம் மூலமாக நாம் அறியக்கூடிய செய்திகள் என்னவென்றால், பரந்து விரிந்திருக்கக்கூடிய இந்த உலகத்தில் புற இருளை நீக்கி பொருள்களை கண்ணுக்கு புலப்படுமாறு விளங்கச் செய்பவன் கதிரவன். கதிரவனைப் போல அனைத்து உலகங்கள் உலகங்களிற்கும் கருணை ஒளியை பரப்பும் முதல்வனாக இருக்கக்கூடியவன் அருகதேவன். இவ் இறைவன் பிறப்பும் இறப்பும் ஒப்பிட முடியாத ஆற்றலையும் அளவிட முடியாத அன்பையும் விருப்பும் வெறுப்பும் கடந்தும் நிற்பவன். இறைவன் அறிவையே தன் உடம்பாக கொண்டவன். அவ் இறைவன் உலகத்து உயிர்களின் மன இருள் அறியாமை நீங்கும்படியாக அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கு பொருள்களை தன் அருளால் தோன்றிய பதினெட்டு மொழிகளின் வாயிலாக வெளிப்படுத்தினான். இந்த பதினெட்டு மொழிகளில் ஒன்று தமிழ்மொழி. இம்மொழி கிழக்கில் குணகடலும், தெற்கில் குமரியும், மேற்கில் குடகுமலையும், வடக்கில் திருவேங்கடமும் உடைய நான்கு எல்லைக்கு உட்பட்ட நிலத்தில் வழங்கப்படுகிறது. தமிழாகிய பெரிய கடல் ஐந்து இலக்கணங்களை உடையது. இதனை அறிவற்ற சாதாரண குடிமகனும் அறியுமாறு ஒரு நூலை படைக்க வேண்டும் என்று விரும்பினான் சீயகங்கன் என்னும் மன்னன். சீயகங்கன் என்பவன் கங்க நாட்டை ஆண்ட குறுநில மன்னன் என்றாலும் பகைவர்கள் பலரை வென்று பெரிய நில உலகை ஆள்பவன். தன் யானைகளை திசை யானைகள் எட்டு திக்குகளிலும் நிறுத்திய வெற்றியை உடையவன். பழமையான புகழை உடையவன். வீர கழலை அணிந்தவன். சிறந்த வெண்கொற்ற குடையின் கீழ் ஆட்சி செய்பவன். மேகம் போன்று வரையாது வழங்கும் வள்ளல் தன்மை உடையவன்.
என்றென்றும் வளையாத செங்கோலை கொண்டவன். நூல் ஆராய்ச்சியை தன் பொழுதுபோக்காக கொண்டவன். போரில் ஏற்பட்ட விழுப்புண்களே அவன் அணிகலன். இத்தகு ஆற்றலுடைய சீயகங்கன் பவணந்தி முனிவரிடம் ஓர் இலக்கண நூலை தொகுத்தும் வகுத்தும் விரித்தும் எழுதி தருமாறு வேண்டினான். சனகாபுரத்தில் வாழ்ந்த சண்மதி முனிவரின் மகனாகிய நம்முடைய பவணந்தி முனிவர் சிறந்த ஒழுக்கத்தையும் பெரிய தவத்தினையும் உடையவர். அவர் சீயகங்கனினுடைய வேண்டுகோளுக்கிணங்கி முன்னோர் நூலை பின்பற்றி நன்னூல் என்ற பெயரில் இந்த இலக்கணத்தை ஆக்கினார் என்பர். இதுதான் இந்த பாடல் மூலமாக நாம் அறியக்கூடிய செய்தி. ஆக்கியவர் யார், அதனுடைய வழி என்ன, எல்லை என்ன, அதில் கூறப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய மிகச்சிறந்த இந்த சிறப்பு பாயிரத்திற்கு உரிய பதினோரு விதமான செய்திகளும் நம்முடைய நன்னூலில் பொருந்தி இருக்கக்கூடிய திறம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆக்கியோன் பெயராக பவணந்தி முனிவரும் இந்த நூலினுடைய வழியாக முன்னோர் நூல்களினுடைய வழியாக இந்த நூலானது உருவாகி இருக்கிறது. இந்த நூலினுடைய எல்லை, அதாவது தமிழ் மொழியுடைய எல்லையாக குணக்கடலும் குடகமும் குமரியும் வேங்கடமும் அமைந்திருக்கிறது. நூலினுடைய பெயராக நன்னூலும், இதில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த யாப்பு வகையானது தொகை, வகை, விரி என்று சொல்லக்கூடிய யாப்பு வகையிலும், எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்று சொல்லக்கூடிய இந்த பொருள்களையெல்லாம் நுதலிய பொருள் என்ற நிலையிலும், கேட்கக்கூடியவனாக சீயகங்கனும், இந்த நூலினுடைய பயனாக மான் பொருள் அறிதலும், இந்த நூலினுடைய காலம் சீயகங்கனுடைய காலமாகவும், இந்த நூல் எங்கு அரங்கேற்றம் செய்யப்பட்டது என்றால் சீயகங்கனினுடைய அவைக்களம் என்ற நிலையிலும், இந்த நூலை ஏன் இவர் இயற்றினார் என்பதற்கான காரணம் சீயகங்கன் வேண்டுகோளுக்கிணங்க யா பவணந்தி முனிவர் இந்த நூலை இயற்றினார், யாவரிடத்தும் கொண்ட இரக்கத்தின் காரணமாகவும் இந்த நூலை இயற்றினார் என்று சொல்லக்கூடிய நிலையில் இந்த சிறப்பு பாயிரம் மிகச் சிறப்பாக அமைந்திருக்கிறது. அடுத்த நிலையில் இந்த நூல் அமைப்பினுடைய அமைப்பும் சிறப்பும் இதை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டுவது அவசியமாகிறது. பவணந்தி முனிவர் இயற்றியிருக்கக்கூடிய இந்த நன்னூல் ஐந்து இயல்களை உடையதாக இருக்கிறது. ஒன்று எழுத்தியல், இரண்டு பதவியல், மூன்று உயிரீற்று புணரியல், நான்கு மெய்யீற்று புணரியல், ஐந்து உயிர் உருபு புணரியல் என்பனவாகும். அதில் முதலாவது இயலாக அமைந்திருக்கக்கூடியது பாயிரவியல். அனைத்து நூல்களுக்கும் பாயிரம் என்பது மிகவும் அவசியம் என்பதை நாம் சென்ற வகுப்பில் கண்டோம். பாயிரம் என்பதற்கு பரந்துபட்டது என்பது பொருள். ஒரு நூலின் முகவுரை போன்றது. நூலில் கூறப்படும் பொருளை தன்னுள் அடக்கி நிற்கும் இப்பாயிரம் பொது பாயிரம், சிறப்பு பாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகையாக அமைந்திருக்கிறது.
அந்த வகையில் நூலினுடைய வேறு பெயர்களாக அமைந்திருக்கக்கூடியது முகவுரை, பதிகம், அணிந்துரை, நூன்முகம், புறவுரை, தந்துரை, புனைந்துரை, பாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு நூற்பா சொல்லியிருக்காங்க பாயிரத்தினுடைய வேறு பெயர்களாக. இதுக்கு ஏன் முகவுரைன்னு பேர் வந்துச்சு அப்படின்னு சொன்னால், நூலினுடைய தொடக்கத்தில் முகத்தில் கூறக்கூடியது அப்படின்றதுனாலையும், பதிகம் அப்படின்றது ஏன் வச்சு வச்சாங்க அப்படின்னு சொன்னால், பொது பாயிரத்தினுடைய ஐந்து கூறுகளையும் சிறப்பு பாயிரத்தினுடைய பதினோரு கூறுகளையும் தொகுத்து சொல்லக்கூடியது. அணிந்துரை என்ற பெயர் என்பது நூலினுடைய நூலினது பெருமை முதலியவற்றை அழகுபடுத்தி கூறுவது. நூன் முகம் என்பது முகவுரை போன்று நூலினுடைய முகத்தில் உரைப்பது. புறவுரை என்பதற்கு நூல் கூறுகின்ற பொருள் அல்லாதவற்றை புறத்தே கூறுவது. தந்துரை என்பதற்கு நூலில் சொல்லாதவற்றை பிறர் தந்து உரைப்பது என்ற நிலையிலும், புனைந்துரை என்பது நூலில் கூறாதவற்றை புனைந்து சிறப்பிப்பது என்ற நிலையிலும் இந்த பாயிரத்தினுடைய பெயர்களை ஏழு வகையாக பவணந்தி முனிவர் நமக்கு எடுத்துரைக்கிறார். இந்த பாயிரம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொன்னால், ஒன்று பொது பாயிரம், மற்றொன்று சிறப்பு பாயிரம். நூல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றில் நூல் என்பதற்கு பொதுவாக எல்லா வகை இலக்கண இலக்கியங்களையும் உணர்த்தும் பொதுச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த நூல் அப்படிங்கிறதுக்கு ஒரு அழகான இலக்கணத்தை நம்முடைய பவணந்தி முனிவர் சொல்கிறார். நூலின் இயல்பே நுவலின் ஓர் இரு பாயிரம் தோற்றி மும்மையின் ஒன்றாய் நாற்பொருள் பயத்தோடு எழு மதம் தழுவி ஐயரு குற்றமும் அகற்றி அம்மாட்சியோடு எண்ணான்கு உத்தியின் ஓத்து படலம் என்னும் உறுப்பினில் சூத்திரம் காண்டிகை விருத்தி ஆகும் விகற்ப நடை பெருமை. நூலானது ஒன்று பொது பாயிரம், இரண்டு சிறப்பு பாயிரம் என்று சொல்லக்கூடிய இரண்டு பாயிரங்களை பெற்றிருத்தல். மூன்றாவது விஷயம் முதல் வழி சார்பு என மூன்றனுள் ஒன்றை பெற்றிருப்பது. நான்காவது அறம், பொருள், இன்பம், வீடு என்ற பொருள்களை கூறல். ஐந்தாவது ஏழு வகையான மதங்களை ஒரு நூலானது தழுவி நிற்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறாவது பத்து வகையான குற்றங்களிலிருந்தும் ஒரு நூலானது நீங்கி இருக்க வேண்டும் என்றும், ஏழாவது பத்து வகையான அழகுகளை ஒரு நூல் பெற்றிருக்க வேண்டும் என்றும், எட்டாவது முப்பத்தி ரெண்டு வகையான உத்திகளை பொருந்தி இருத்தல் என்பதையும், ஒன்பதாவது ஓத்து என்று சொல்லக்கூடிய இயல் அமைப்பிலும், பத்தாவது படலம் என்று சொல்லக்கூடிய அதிகார அமைப்பிலும் உறுப்புகளை பெற்றிருக்க வேண்டும். பதினொன்றாவது சூத்திரம் அதாவது நூற்பா யாப்பால் இயற்றப்பட்டிருக்க வேண்டும். பன்னிரெண்டாவது காண்டிகை என்று சொல்லக்கூடிய உரையும், பதிமூன்றாவது விருத்தி உரைகளை பெற்றதாகவோ பெறத்தக்கதாகவோ அமைந்திருக்க வேண்டும் என்று ஒரு நூலினுடைய இலக்கணத்தை எடுத்துரைக்கிறார். இந்த நூல் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொன்னால், முதல் நூல், வழிநூல், சார்புநூல் என நூலானது மூன்று வகைப்படும். முதல் நூல் என்றால் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அவற்றுள் வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனைவன் கண்டது முதல் நூலாகும் அப்படின்னு சொல்லலாம். இயல்பாகவே நல்வினை தீவினைகளிலிருந்து நீங்கியவன் இறைவன். அவன் தெளிந்த அறிவை உடையவன். அவனால் செய்யப்பட்ட நூலே முதல் நூல். இறைவன் அல்லாமல் இறைவனுடைய அருள் பெற்ற ஆன்றோர்களால் இயற்றப்பெற்றதும் முதல் நூலாகவே கருதப்படும். வழிநூல் அப்படின்னா என்ன? முன்னோர் நூலின் முடிபு ஒருங்கு ஒத்து பின்னோன் வேண்டும் விகற்பம் கூறி அழியா மரபினது வழிநூலாகும். முன்னோர் இயற்றிய நூலின் முடிவுகளை பெரிதும் தழுவி தம் காலத்திற்கு ஏற்றவாறு நூல் செய்வது வழிநூலாகும். அது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும் வகையில் அமைய வேண்டும் என்பது ஒரு வழிநூலாகும். அது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும் வகையில் அமைய வேண்டும் என்பது ஒரு வழிநூலினுடைய இலக்கணம் என்று கூறுகிறார். அடுத்தது மூன்றாவது சார்பு நூல். இதற்கு புடைநூல் என்று சொல்லக்கூடிய வேறு ஒரு பெயரும் இருக்கிறது. இருவர் நூற்கும், அதாவது முதல் நூற்கும் வழிநூற்கும் ஒரு சிறை தொடங்கி திரிபு வேறுடையது புடைநூலாகும். முதல் நூலையும் வழிநூலையும் சிறுபான்மை மட்டுமே தழுவி பெரும்பான்மை பொருந்தாது வேறுபட்டு நிற்பது புடைநூலாக அமைகிறது, அதாவது சார்பு நூலாக அமைகிறது என்பார். நம்ம இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் அகத்தியம் என்பது முதல் நூலாகவும், அவருடைய மாணவராக இருக்கக்கூடிய தொல்காப்பியர் இயற்றியிருக்கக்கூடிய தொல்காப்பியம் வழிநூலாகவும், அதற்கு பிறகு நிறைய பேர் இலக்கண நூல்களை எழுதியிருந்தாலும் நம்முடைய நன்னூல் என்பது அந்த நூல்களையெல்லாம் தழுவியும் சிலவற்றை மறுத்தும் அமைந்திருக்கக்கூடிய புடை நூலாக, அதாவது சார்பு நூலாக அமைந்திருப்பது என்ற நிலையில் அமைந்திருக்கிறது. இது வந்து வழிநூல் அப்படின்றது ஒரு நிலையான தன்மையை உடையது அல்ல அப்படின்றதுக்கு ஒரு அழகான ஒரு விளக்கத்தையும் சொல்கிறார். அகத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முதல் நூல் தந்தையாக இருக்கிறது. தொல்காப்பியம் என்று சொல்லக்கூடிய வழிநூல் மகனாக இருக்கிறது. நன்னூல் என்று சொல்லக்கூடிய சார்பு நூல் மருமகனாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பாவை பார்க்கும்போது பையன் வந்து மகன். ஆனால் அந்த பையனுக்கு இன்னொரு ஒரு பையன் பிறந்துட்டான்னு சொன்னால் அந்த பையன் அப்பாவாயிடுவார். அப்போ இந்த வழிநூல் முதல் நூலாகவும் என்ன பண்ண சொன்னால் அமையும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான விளக்கத்தையும் இதில் சொல்கிறார். நூலினுடைய பயன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, எதுக்காக இந்த நூலுக்கு பயன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எதுக்காக நம்ம நூல் இயற்றுகிறோம், அதனால் என்ன பயன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டோம்னா, அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நான்கையும் அடையக்கூடிய ஒன்றாகத்தான் இந்த நூலானது இருக்கும். அதுதான் அந்த நூலினுடைய பயனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாம் இப்போ பார்த்தோம்ல, ஒரு எழு வகையான மதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ஓர் இரு பாயிரம் தோற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் சொன்னோம். அதில் நம்ம பொது பாயிரம் சிறப்பு பாயிரத்தை பார்த்துட்டோம். அடுத்தது மும்மையின் ஒன்றாய் அப்படி சொல்லும்போது மூன்று நூல்களில் ஒரு நூலாக இருக்க வேண்டும். அந்த வகையில் நம்முடைய நன்னூல் மூன்றாவதாக இருக்கக்கூடிய சார்பு நூல் அப்படி சொல்லக்கூடிய நிலையில் அமைந்திருக்கிறது. அடுத்தது நான்கு வகையான அந்த பொருளை பயக்க வேண்டும். அந்த வகையில் இது நாற்பொருள் பயத்தும். அதுக்கடுத்தது ஐந்தும் ஆறும் கிடையாது. ஏழாவதாக அமையக்கூடியது எதுன்னு சொன்னால் இந்த மதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். அதாவது இந்த நூலினுடைய இலக்கணத்தை பற்றி சொல்லும்போது ஒன்று ஒன்றா நம்பர் போட்டு சொன்னாங்க இல்லையா, அந்த வகையில் மதம் அப்படின்றது ஏழு வகையாக அமைந்திருக்கிறது. மதம்ன்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால் கொள்கை அல்லது கோட்பாடு அப்படின்றது பொருள். ஒரு நூலானது பல வகையான மதங்களை கொண்டு இருக்கணும், அதாவது கோ கோட்பாடு கொள்கைகளை கொண்டு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏழு வகையான மதங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் ஏழு வகை மதமே உடன்படல் ஒன்று, மறுத்தல் இரண்டு, பிறர் தம் மதம் மேற்கொண்டு களைவே மூன்று, தான் ஆட்டி தனாது நிருப்பே நான்கு, இருவர் மாறுகோள் ஒருதலை துணிவே ஐந்து, பிறர் நூல் குற்றம் காட்டல் ஆறு, ஏனை பிரிதொடு படான் தன் மதம் கொளலே ஏழு. இப்படி ஒரு ஏழு விதமான கொள்கைகளை பெற்றிருக்க வேண்டும் ஒரு நூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிறருடைய கொள்கைக்கு பொருந்த தன்னுடைய கொள்கையை அமைத்திருக்க வேண்டும். பிறருடைய கொள்கையை பொருந்தாது என புறக்கணித்திருக்க வேண்டும். ஒருவர் கொள்கையை முதலில் ஏற்று பின்னால் மறுக்கக்கூடிய ஒரு விஷயம். தானே ஒரு கருத்தை கூறி அதை பொருந்துமிடமெல்லாம் தவறாது கூறக்கூடிய ஒரு நிலை, அதான் தான் நாட்டி தனாது நெருப்பு. இருவர் மாறுகோள் ஒரு தலை துணிவு அப்படிங்கிறது மாறுபட்ட இருவர் கருத்துக்களில் ஒருவர் கருத்தை மட்டும் கூட ஏற்றுக்கொள்ளுதல். பிறர் நூல் குற்றம் காட்டலாம், பிறருடைய நூலில் இருக்கக்கூடிய குற்றத்தை தயங்காமல் எடுத்துரைக்கக்கூடிய ஒரு தன்மை. ஏனை பிரிதொடுப்பனான் தன்மதம் கொள்ளலே அப்படின்றது பிறர் கருத்தை ஏற்காது தன் கருத்தையே கடைசி வரை கை கொள்ளுதல். இப்படி சொல்லக்கூடிய ஏழு விதமான மதங்களையும் ஒரு நூல் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அடுத்ததில் நம்ம பார்க்க போகிறது பத்து வகையான குற்றங்கள், ஒரு நூலில் வரக்கூடாத பத்து வகையான குற்றங்கள்.